இன்னைக்கு நம்ம சீக்கிரமா முடிச்சிடலாம், ஏற்ற வேலையில முடிச்சிருவோம். இல்லைன்னா நீங்க இன்னைக்கு முடிச்சிருவீங்கன்னு தெரியும். அல்லேலூயா. ஆமா, போன மாசத்தினுடைய வாக்குத்தத்த செய்தி யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? ஒவ்வொரு மாசமும் அந்த மாதத்தினுடைய ஓப்பனிங்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறோம். ம் எப்படி பேச்சு வீடியோ தெரியல. ரைட். இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசிக்கிறோம். இந்த ப்ராமிஸ் வேர்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம். சத்தியம் பண்ணி கொடுத்த வார்த்தை. அந்த வார்த்தை நிறைவேறும் நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த வார்த்தையின்படியே நம்மளுக்கு நடக்கிறது. நடக்குதா?
நடக்கும்.
நடக்குது. அல்லேலூயா. நடந்தா நடக்குதுன்னு சொல்லுவீங்க, நடக்கணும்னா நடக்கணும்னு தான் சொல்லுவீங்க. ஆனா நடக்கும், நடக்குது.
ஆமென்.
ஆமா, நடந்துருச்சு. அல்லேலூயா. ஆமா, கண்டிப்பா நடக்கும். சரி, என்ன நடந்துச்சு சொல்லுங்க பாப்போம். போன மாசம் என்ன வாக்குத்தத்த செய்தி?
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கண்ணீரோடே
எங்கு நீங்க பாருங்க, அந்த வீடியோ நான் அப்லோட் பண்றதுக்கு அதுக்கு அடுத்த வாரம் அப்லோட் பண்ணும்போது வீடியோ நம்ம யூடியூப்ல ரெக்கார்ட் பண்ணி வீடியோ பண்ணும்போது திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ அந்த ஞாயிறு ஆகஸ்ட் மாசம் நீங்க சொன்ன இப்ப அந்த வாக்குத்தத்த செய்தி அதனுடைய வியூஸ் நானூத்தி ஐம்பத்தி எட்டு மாறிடுச்சு. அல்லேலூயா. நான் எப்போதும் எடுக்கிற போலதான் வீடியோ எடுத்தேன். எப்பவுமே அனுப்புறவங்களுக்கு தான் அனுப்புனேன். எக்ஸ்ட்ராலாம் யாருக்கு என்ன பண்றது இல்ல, அனுப்புறது இல்ல. நம்மளுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபரே எத்தனை பேர் தான்? இருநூத்தி பதினாலு பேர். கடந்த நாட்கள் ஒரு ரெண்டு பேர் புதுசா ஆட் ஆயிருக்காங்க. இருநூத்தி பதினாலு பேர் தான் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரே. ஆனா வியூஸ் எத்தனை வந்துருச்சு? நானூத்தி ஐம்பத்தி எட்டு வியூஸ். எனக்கே ஆச்சு, நம்ம சேனல் தானான்னு சொல்லி திருப்பி திருப்பி நான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். பாருங்க, இப்ப எப்படி இப்ப சூழல் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இருநூறு பேர் கொண்ட சபைக்கினுடைய போதகனாக நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சேனல்ல இருக்கிற எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் நூத்தி ஐம்பது வியூஸ்க்கு மேலதான் இருக்கு. யார் அந்த நூத்தி ஐம்பது பேரு? கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அதான் நேர்லயே பார்த்தாச்சே, அப்புறம் என்ன அங்க போய் செய்தி நீங்க பாப்பீங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கும்போது சரி இன்னொரு தடவை போட்டு பாக்குறது நல்லதுதான். பொதுவாவே நம்ம நேரடியாவே ஒரு சத்தியத்தை கேட்டுட்டோம், அதுதான் வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்குது. திருப்பி போய் போட்டு பார்க்கணும்னா பார்க்க மாட்டோம். நானே பார்க்க மாட்டேன். ஏன்னா லைவ்ல நானே எங்க பாலசேகர் அண்ணா மீட்டிங்க்கு லைவாவே ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ் போய் பார்த்துட்டு வந்துருவேன். திருப்பி அதையே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சுடுவாங்க. நான் ஒரு நாளும் போட்டு பார்க்க மாட்டேன். அதான் லைவாவே போய் பார்த்துட்டு வந்தாச்சே, அதை தான் அங்க இருக்கும்போது நினைச்சிருவேன். அப்போ அதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர்ல குறைஞ்சது ஒரு நூத்தி இருபது பேரு இங்க வராதவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம வார்த்தைய கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தைகளை தேவ தூதர்கள் கொண்டு செல்லுகிறார்களாம்.
யார் கொண்டு போறா?
தேவன்.
தேவனுடைய தூதர்கள். இப்ப இன்னைக்கு நான் என்ன பேச போறேனோ இந்த வார்த்தை யார் யாருக்கெல்லாம் தேவைன்னு அவருக்கு தெரியும்.
ஆமென்.
அதுக்காக தான் இந்த வார்த்தை கொடுக்கப்படுகிறது. இந்த வார்த்தை அவர்கள் எல்லாம் கொண்டு போறாங்க. அப்ப இப்பவே இப்போ ஒரு ஒரு எளிமையான லெவல்ல இருக்கிறோம். இப்பவே நம்மளுக்கு நம்மளுடைய வார செய்தி ரேணுகா சிஸ்டர் பாப்பாங்கன்னு நினைக்கிற வார வாரம் சாந்தி சிஸ்டரும் பார்க்கலாம், அம்மா அப்பா பாப்பாரு, மெர்சியோடைய அவங்க அப்பா பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் மிஞ்சி போனா ஒரு பத்து பதினஞ்சு பேர் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஷைனி சிஸ்டர்னு ஒருத்தவங்க அவங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா வியூஸ் பாத்தீங்கன்னா நூறு, நூத்தி இருபது, நூத்தி முப்பதுன்னு போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா அந்த நூறு பேர், அந்த நூறு பேருக்கும் தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய தூதர்கள் கொண்டு போய் செலுத்துகிறார்கள். அல்லேலூயா. அதனால அந்த வார்த்தைகளால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க.
ஆமென்.
ஒரு படத்தை ஒரு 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 வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோல இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவீங்க. திருப்பி அந்த வீடியோல ஏதாவது அதே அதே சேனல்ல வேற ஏதாவது வீடியோ போட்டா என்ன பண்ணுவீங்க? பார்ப்பீங்க. இப்ப நான் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்றேன், அதுல பல வீடியோஸ் வரும். இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல எனக்கு தேவையான கண்டென்ட் நல்ல லேர்னிங் பர்பஸ்ல ஏதாவது சேனல்ல கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நேற்று கூட ஒரு சேனல் பார்த்தேன், how trading works அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் ஒரு நல்ல ஒரு சகோதரர் நிறைய சொல்லிக் கொடுக்குறார் ட்ரேடிங் பத்தி. ஒரே ஒரு வீடியோ தான் பார்த்தேன், ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு எனக்கு. உடனே என்ன பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், லைக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவருடைய வீடியோஸ்ல எனக்கு தொடர்ந்து வருது. அப்போ அதே போலதான் நூறு பேர் நம்மளுடைய வீடியோ பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னா பாப்பாங்களா? இங்க சொல்லுவது அவங்க வாழ்க்கையில நடக்கும், நடக்குது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அதனால அவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்க வீடியோவை பாத்தீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் தான் பார்ப்பாங்க. ஆனா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபே இருநூறு பேர் தான், ஆனா பாக்குறவங்க நானூத்தி ஐம்பது பேர். அல்லேலூயா. எல்லாம் தேவனுடைய கிரியை, இதெல்லாம் தேவனுடைய தயவு, தேவன் செய்கிறார். இப்ப நீங்க தேவனுடைய வார்த்தை கேட்கறீங்க அப்படின்னா ஒரு சீஃப் கெஸ்ட் நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்க, நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போறாங்க. நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் இங்க வந்திருக்கிறாரு, நம்மளுடைய இந்தியாவினுடைய மாண்புமிகு பிரதமர் பிரதமர் மோடி ஐயா வந்திருக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை எல்லாரும் வர சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தர போறேன் வாங்க எல்லாரும் சொல்லி உங்களை மட்டும் கூப்பிட்டு இருக்கிறாரு. நீங்களாம் வந்திருக்கிறீங்க. உங்க மனசு எதெல்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பயங்கர சந்தோஷமா இருக்கும். முதலமைச்சர் என்னை பார்க்க என்னை கூப்பிட்டு இருக்கிறாரு, மோடி பா நரேந்திரஜி மோடிஜியை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர மகிழ்ச்சியோடு பயங்கர சந்தோஷத்தோடு வந்து அமர்ந்திருப்போம்.
வேலையை கூட போட்டுருவாங்க. வேலையை கூட காட்டு வேலை கூட பார்க்க மாட்டாங்க. வேலையை பார்க்கறாங்க.
கரெக்டா இல்லையா? நான் சொல்றேன், நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் மோடி ஆகட்டும், நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், இவ்வளோ பெரிய உலக உருண்டையில இருக்கிற ஒரு சின்ன நாட்டில ஒரு சின்ன மாநிலத்தினுடைய தலைவர்கள் மாத்திரமே.
அப்பா சொல்லுங்க.
அல்லேலூயா. ஆனால் நம்முடைய ஆண்டவர் பூமி மட்டுமல்ல, இந்த பூமியை போல பல ஆயிரம் கணக்கான கோடிக்கணக்கான கோள்களை உருவாக்கி அவைகளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற தெய்வம்.
ஆண்டவர் இந்த உலகம் ஆமென்.
ஆமென்.
அந்த தெய்வம் தான் இன்னைக்கு உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறாரு கிஃப்ட் கொடுப்பதற்காக.
ஆமென். ஹalleluya.
ஆமென்.
இல்லையா? அந்த கிஃப்ட் இந்த வார்த்தை, இந்த வார்த்தை தான் இந்த பூமியே ஒளிஞ்சு போயிருமா. வானமும் ஒளிந்து போய்விடும், பூமியும் ஒளிந்து போய்விடும், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது.
ஆனால் வார்த்தை ஒழியாது, ஒழியாது.
அப்ப அந்த வார்த்தையை கேட்கிற நீங்க ஒரு ஆவலோடு, ஒரு ஆசையோடு, ஒரு வாஞ்சையோடு என்ன பண்ணணும்? இந்த வார்த்தையை கேட்டீங்க அப்படின்னா அந்த வார்த்தை அப்படியே உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். வாக்குத்தத்தம் இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு இப்போ நாற்பது பேர் இருக்கிறீங்கன்னா நாற்பது பேருக்கு நான் வாக்குத்தத்தத்தை நான் கொடுக்குறேன். ஆண்டவர் என் மூலமா உங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனா இந்த இந்த மாசத்தினுடைய எண்டுல இந்த நாற்பது பேருக்கு இந்த வாழ்க்கை, இந்த இந்த வார்த்தை நான் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் என் மூலமா உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிக்கான்னு கேட்டீங்கன்னா ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி இருக்கவே இருக்காது. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ம் ஒரு நிலம் இருக்குது, அதுல நீங்க விதையை விதைக்கிறீங்க. எல்லா இடத்தையும் சரியா என்ன பண்ணிருக்கணும்? பதப்படுத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் விதை விதைச்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கணும்? தண்ணி ஊத்தி இருக்கணும். அதுக்கு தேவையான உரத்தை எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்கணும். ஒரு பக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு ஒரு ஏக்கர் ஒரு காணிக்கு நீங்க நெல்லை போட்டுட்டு அதுல அரை காணி மட்டும் பராமரி பராமரிச்சுட்டு அரை காணியை பராமரிக்க விட்டீங்கன்னா என்ன நடக்கும்?
விளையாத
அறுவடை அதேதான்.
கம்மியா இருக்கும்.
இப்ப நான் விதைக்கிறேன். பொதுவா என்ன பண்றேன்? இது ஒரு நிலம். நீங்க எல்லாரும் என்ன, நீங்களா என்னது? நீங்களா ஒரு நிலம். இந்த நிலத்துல இந்த வார்த்தைங்கிற விதையை நான் என்ன பண்றேன்? தூவுகிறேன். முடிஞ்ச வரைக்கும் பராமரிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட சொல்றேன், விசுவாசிங்க சொல்றேன், பண்றேன். ஆனால் பராமரிக்க வேண்டியது யார் தான்? அதை எந்த அளவுக்கு நீங்க பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விளைச்சல் உண்டாகும். அல்லேலூயா.
ஹalleluya,
கர்த்தருடைய வார்த்தை மட்டும் சாதாரணமா எடுத்துக்காதீங்க. நீங்க விளையாட்டா ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா கூட ஆண்டவர் உங்க உங்க வார்த்தையை கனப்படுத்தும்படி செஞ்சிருவார். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்படித்தான் நடந்திருக்கு. ஒரு சகோதரி சொன்னாங்க, ரெண்டு மாசம் முன்னாடி மூணு மாசம் முன்னாடி ஒரு சகோதரிட்ட பேசினேன். அவங்க ஒரு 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 கம்பெனில ஒர்க் சாரி பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியால ஒர்க் பண்றாங்க. அவங்களுடைய பாஸ் சீஃப் சீஃப் மேனேஜர் ரொம்ப இவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதை செய்யல, இதை செய்யலையா, வேலை செய்யலையா, அதை பண்ணலையா, இதை பண்ணலையான்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க. இவங்க எதர்ச்சியா, ஏசப்பா இந்த ஆளு சீக்கிரமா இங்க இருந்து டிரான்ஸ்பர் ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் சீஃப் மேனேஜர், நீங்க நம்ப மாட்டீங்க, அடுத்த ரெண்டு வாரத்துல உண்மையாவே அவருக்கு டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாங்க.
ஹalleluya. ஆமென். ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா. அப்ப சிஸ்டர் சிரிச்சுட்டே சொன்னாங்க, பிரதர் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அவர் கொடுக்குற டென்ஷன் தாங்க முடியாம இவர் முதல்ல டிரான்ஸ்பர் ஆகி போட்டோம் அப்படின்னு தான் சொன்னேன், ஏசப்பான்னு சொன்னேன், அவ்வளவுதான். உண்மையாவே அவர் சீஃப் மேனேஜர் என்ன பண்ணிட்டாரா?
தாயுடைய விசுவாசம் அவனை ரட்சிக்கும்.
டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டார். நான் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க, டிரான்ஸ்பர் ஆகும்படி சொல்லாதீங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில நன்மை நடக்க நீங்க பேசுங்க.
ஆமென்.
ஆண்டவரே சீக்கிரமா என் வாழ்க்கையில நன்மை நடக்கணும், சீக்கிரமா என் கடன் பிரச்சனைகள் அடையணும், சீக்கிரமா என் வாழ்க்கையில நான் முன்னேறணும், சீக்கிரமா என் சரீரத்துல இருக்கிற பலவீனங்கள் மாறணும்.
ஆமென். ஹalleluya.
சொல்லிக்கிட்டே இருங்க. செய்வன வைக்கிறவங்களை பாத்திருக்கீங்களா?
செஞ்சு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
பாத்திருக்கியா? செய்வன வைக்கிறவங்க வந்துறவங்களை பாத்திருக்கீங்களா? நான் ஒரு தடவை பாத்திருக்கிறேன். ஆஹ் வைப்பாங்க. யாருக்கு?
யாருக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அத நமக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க, நமக்கு வச்சாலும் ஒண்ணும் பலிக்காது. அல்லேலூயா. கவனிங்க, நான் கேள்விப்பட்டேன் என்ன பண்ணுவாங்களா அவரு அந்த மாதிரி செய்வன வைக்கிறவர் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு ஒரு சபையினுடைய போதகரா சென்னையில் இருக்கிறாரு.
அதையும் இதையும் அள்ளி போட்டால் காசு
அவருடைய சாட்சியை சொன்னார். அப்ப அவரு செய்வனை வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொம்மை எடுத்துக்குவாங்க. நைட்ல போயிட்டு சுடுகாட்டுலயோ இல்ல இருட்டுலயோ எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு யாகம் வளர்த்திக்கிட்டு அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டு யாரை செய்வனை வைக்கிறாங்களோ அவங்க பேரு, உங்க பேர் ஏதாவது சொன்னா நீங்க பயந்துருவீங்க. அதனால நீங்க இல்லாதவங்க பேர் ஏதாவது ஒண்ணு சொல்றேன். கண்ணம்மான்னு சொல்றேன். யாரா கண்ணம்மான்னு இருக்கிறீங்களா? சரி, இந்த பொம்மையை பார்த்துக்கு வரான் அவரு. அந்த ஆளை அவங்க சொல்லிடுவாங்க. அப்புறம் இந்த காலடி மண்ணு தலை முடி அதெல்லாம் வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு கண்ணம்மா, என்னது கண்ணம்மா, நீ நாசமா போ, நீ விளங்காம போ, நீ நாசமா போ, உனக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது.
சன்னமா.
இப்படியே அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிட்டே இருப்பானா, அவன் பேசிக்கிட்டே இருப்பானா. நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி அஞ்சு நிமிஷம் இல்ல, பத்து நிமிஷம் இல்ல, இந்த நடுநிசை வேலைன்னு சொல்லப்படுகிற அந்த பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும், ஒன்னு ரெண்டு பன்னெண்டு டு ஒன்னு, ஒன்னு டு ரெண்டு, ரெண்டு டு மூணு, மூணு மணி நேரம் என்ன பண்ணிட்டே இருக்கணுமா, பேசிக்கிட்டே இருக்க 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 அந்த பொம்மையில இருந்து பிளட் வர ஆரம்பிக்குமா. என்ன வர ஆரம்பிக்குமா? ஒரு ஊசி எடுத்து குத்துவாங்களாம். அந்த பொம்மையில இருந்து என்ன பண்ணுமா, ரத்தம் வர ஆரம்பிக்குமா. அந்த ரத்தம் வந்த உடனேயுமே அந்த செய்வனை பழிச்சிருச்சுன்னு அர்த்தமா. இது அவரு தான் சொன்னார் சாட்சியில. அல்லேலூயா. ஆமா, நான் எதுக்காக இந்த பாயிண்ட சொல்றேன் அப்படின்னா, ஒரு தவறான ஒரு காரியத்தை செய்யறதே ஒரு மனுஷன் எதை கொண்டுதான் செய்யறான்?
வாய் கொண்டுதான்.
வாயின் வார்த்தை கொண்டுதான் செய்யறான். ஏன் நடக்குது தெரியுமா? ஒருத்தர் சொல்லுவாங்க பாருங்க, உன் நாக்கு கருநாக்கியா, நீ சொன்னா என்ன பண்ணிருது, நடந்துருதுன்னு.
பளிச்சிடும்.
ஆமா, திருநங்கைகள்லாம் வந்து காசு கேட்கும் போது காசை போட்டுருவோம். அவங்க மேல பரிதாபப்பட்டா காசு போடுறோம்.
ம்.
காலையில வச்சு போடான்ட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னையெல்லாம் கை வச்சாங்கன்னா, அக்கா உனக்கு என்ன வேணும், காசு தானே வேணும், தரமாட்டேன், ஆனா கை வைக்காத அப்படின்ட்டு போய் அனுப்பிச்சு விட்டுருவோம். ஒரு சிலர் பாக்குறதுக்கு பாவமா இருக்கு, நானே காசு கொடுத்துருவேன். ஆமா, அப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, உங்க வாயின் வார்த்தையில அவ்வளவு பெரிய பவரை தேவன் வச்சிருக்கிறார். நீங்க சொல்றது நடக்கும். சொல்லுங்க, நான் சொல்றது நடக்கும், நான் சொல்லிட்டே இருப்பேன், அது நடந்துகிட்டே இருக்கும். நீங்க இன்னைக்கு நைட்டு போயிட்டு ஒரு பொம்மையை வாங்கி இருட்டு உட்காந்துடாதீங்க. இதுக்கு காரணம் ஆல்வின் பாஸ்டர் தான் சொல்லி காரணம் சொல்லிடாதீங்க. நான் அதை சொல்ல வரல. நீங்க இதை இதையும் போட்டு மெர்ஜ் பண்ணிடாதீங்க. ஓ இவ்வளவுதான் நான் செய்வேனே, நான் அவனுக்கு வைக்கிறேன் பாரு இன்னைக்கு நைட்டு அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்க. நீங்க வச்சீங்கனாலும் அது பழிக்காது. அல்லேலூயா. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், உங்களை வைக்க விட மாட்டாரு. உங்களுக்கு யாராவது வச்சா அவரையும் விட மாட்டார். உங்களை பாதுகாக்கிறது தான் அவருடைய வேலை. உங்க வாயின் வார்த்தையில அவ்வளவு பவர் இருக்கு. அதனாலதான் பாருங்க, பெரியவங்க கிட்ட ஒரு சிலர்லாம் நல்லா படிச்சவங்க, நல்லா மெச்சூர்டான ஆட்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருப்பாங்க. என்னை என்னை பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க வாயில் சொல்லப்படுகிற அந்த மனதார சொல்லப்படுகிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணும்? பலிக்கும். அதுவே அவங்க கஷ்டப்பட்டு நம்மளால அவங்க வேதனைப்பட்டுட்டாங்க, நம்ம திட்டிட்டோம் இல்ல ஏதாவது பண்ணிட்டோம், அதனால அவங்க வேதனைப்பட்டு அவங்க மனசு உடைஞ்சு ஏதாவது நம்ம கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதுவும் நமக்கு பலிக்கும். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, காரணமில்லாத சாபம் தான் பலிக்காது, தங்காது. காரணத்தோட இருக்கிற சாபம் என்ன பண்ணிடுறப்ப? இப்போ நீங்க ஒருத்தர் மனசு உண்மையாவே கஷ்டப்படுத்திட்டீங்க, அவங்க மனசு கஷ்டப்பட்டு உங்களை ஏதோ ஒண்ணு பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம வாழ்க்கை பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். இதெல்லாம் மாறணும்னா என்ன பண்ணணும்? ஏசப்பா கூட இருந்தா நீங்க போதும், அவருடைய வார்த்தையை நம்பி இருந்தா போதும். இன்னைக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை அதுதான். முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. இந்த மாதத்துல தேவன் தருகிற நமக்கு வார்த்தை என்ன வார்த்தை தருகிறார் நீங்க வாசிக்கலாம்.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ
அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு
பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். கண்களை மூடி செபிப்போம். வார்த்தையாகி தேவனே எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையை கனப்படுத்துகிறார்கள். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாதத்துல, இந்த செப்டம்பர் மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம், நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா. நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நேற்றைய தினத்துல ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது, இந்த மாதம் என்ன ஆண்டவரே வாக்கு தத்தம் எங்களுக்கு, எனக்கு என் ஜனத்துக்கு என்ன வாக்கு தத்தத்தை கொடுக்குறீங்கன்னு சொல்லும் போது அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இந்த மாதத்துல நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்களுக்கு என்னென்ன சுதந்திரித்துக் கொள்வதுன்னா என்ன? பெற்றுக் கொள்வீர்கள். எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறீங்களோ அது எல்லாம் இன்னைக்கு இந்த மாதத்துல நீங்க கண்ணுல பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, அதற்குள்ள பிரவேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமென்.
உங்களுக்கு என்ன நன்மை வேணும், என்ன நன்மைக்காக தேவ சமூகத்துல வந்திருக்கிறீங்க, அந்த நன்மையை அப்படியே உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதை உங்கள் கண்கள் காணும். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா. நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள், மனித தயவு, என்னென்ன ஆசீர்வாதங்கள் இந்த பூமியில நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாத்தையும் நீங்க இந்த மந்த்ல ஆக்குபை பண்ண போறீங்க. இந்த மந்த்ல அது எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீர்கள். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
உயர்த்துவார்.
இப்ப சொல்லுங்க என் கூட தலையில கை வச்சு, நான் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் என்னை உயர்த்துவார்.
நான் பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு தேவன் என்னை உயர்த்துவார்.
அல்லேலூயா. இதை மட்டும் டெய்லியும் சொல்லிட்டே இருங்களேன். இந்த மாசத்துல நீங்க ஒன்னாவது நாள் சொல்லிட்டீங்க, இந்த முப்பத்தி ஒரு நாளும், முப்பது தான், முப்பது தான், அந்த மாசம் முப்பது தான், முப்பது நாளும் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருங்க, வேற எதுவுமே சொல்ல வேண்டாம் சார்.
நீங்க ஒண்ணும் பெரிய அளவுல ஜெபிக்கவே வேண்டாம். இந்த வார்த்தைக்கு மீறிய ஜெபம் ஒண்ணுமே இல்ல. இதுதான் பிராமிஸ் வேர்ட். இந்த மாதத்தில் நடக்க போவது இதுதான். இந்த மாதத்தில் நடக்க போவது, உங்க வாழ்க்கையில் நடக்க போறது இதுதான். இதான் ஆழமா விசுவாசிச்சிருங்க. நீங்க என்ன நன்மை ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதை இந்த மாதத்தில் முழுமையாக பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியிலிருந்து ஒரு பரிபூரண விடுதலை உண்டாகும். உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களிலிருந்து ஒரு பரிபூரண விடுதலை உண்டாகும். உட்காருங்க. ஆ, உட்கார். ஒரு சேர் இல்லைன்னா இந்த சேர் கூட எடுத்துக்கலாம். என்னென்ன காரியங்களிலிருந்து ஒரு விடுதலை ஆண்டவர்கிட்ட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? இப்ப நான் சொல்றேன், நீங்களே சொல்ல வேண்டியதில்லை, நானே சொல்றேன். நீங்க யாருக்கு யாருக்கு என்னென்ன தேவைகள் உண்டு? ம்? கடன் பிரச்சனையிலிருந்து என்ன பண்ணணும் நம்ம? இதுக்கு ஒரு விடுதலை தேவை. நம்ம ஜெபிச்சிட்டு இருக்கிறோம், ஆனா இதுக்குள்ள இன்னும் நான் என்ன பண்ணல, பிரவேசிக்கல. அது இன்னும் நம்ம என்ன பண்ணல, அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைங்கிற வாழ்க்கை நம்ம என்ன என்ன பண்ணல, சுதந்திரிக்கல. இந்த மாதத்தில் அதை சுதந்திரிப்போம். அல்லேலூயா. ரெண்டாவது குழந்தை, மூணாவது வீடு கட்டப்படுவது, நாலாவது வருமானங்கள். எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். இந்த மாதத்துல ஒரு சூப்பர் பிளாஸ்ட் மிராக்கல் நடக்கும். அல்லேலூயா. நீங்க எதிர்பார்த்திருக்காத நேரத்துல எதிர்பார்க்காத நபர்கள் மூலமாக ஒரு நன்மைகள் நடக்கும். அடுத்த மாசம் திருவிருந்தெடுக்க இங்க தானே வருவீங்க. அல்லேலூயா. அப்ப வந்து சொல்லுங்க. அல்லேலூயா. செப்டம்பர் மாசம் ஒன்னாம் தேதி உங்க மைண்ட்ல கூட அதை யோசிச்சிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரேக் த்ரூ இந்த மந்த்ல கட்டாயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். சரீர விடுதலை உண்டாகும், பொருளாதாரத்துல ஒரு விடுதலை உண்டாகும், மன நிம்மதி என்கிற ஒரு ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில உண்டாகும். ஆண்டவர் அதை தடுப்பது, அதை கொடுப்பங்கிறதுக்காக தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த இடத்துல கூட்டிட்டே வந்திருக்கிறார். இந்த மாசத்தினுடைய முதல் நாள், முதல் நேரம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் வேலைகள் உண்டு, எத்தனையோ வேலைகள் உண்டு. வேலையே இல்லைனாலும் டிவி போட்டு டிவி பார்த்துட்டு இருக்கலாம். எல்லாம் விட்டுட்டு ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா, அந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி அந்த வார்த்தை தான் உங்களை கொண்டு வந்திருக்கு. அல்லேலூயா. நான் சொன்னா நீங்க வந்திருக்கீங்களா? கர்த்தர் தான் உங்களை அழைத்து வர வேண்டும். இன்னைக்கு பாஸ்டர்ஸ்லாம் என்னென்ன பண்றாங்க? வீடு சந்திப்பு போறாங்க. வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் இல்லாம வெள்ளிக்கிழமை ஒரு உபவாச ஜெபம் வைக்கிறாங்க. சனிக்கிழமையில ஆயுத ஜெபம் பண்றாங்க. இது எதுவுமே பண்ணாத பாஸ்டர் தான் நான். அல்லேலூயா. உங்க வீட்டுல இங்க இருக்கிற யார் வீட்டுக்காவது வார வாரம் ஜெபத்துக்கு வரேன் நானு வரக்கூடிய சூழல் இல்ல, அரியலூர்ல இருக்கிறதுனால. ஆமா, ஏன் சொல்றாங்க கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாங்க பாருங்க.
கூப்பிட்டதுனால வர மாட்டீங்க.
நேரடி நேரடி தாக்குதல் எனக்கு பாத்தீங்களா?
எனக்கு ஏன்
கூப்பிட்டா கூட நீங்க தான் வரமாட்டீங்க பாஸ்டர் அப்படின்னு.
எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கே அப்படிங்கிறீங்க.
சரி, ஆமா, அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு போக்குவரத்து தான் பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்ல. கவனிங்க. ஆனாலும் இந்த இடத்துல ஏன் மக்கள் வராங்க அப்படின்னா, நீங்களாம் இங்க வரல, ஒருவர் போய் ஒவ்வொரு வாரமும் அழைத்து கொண்டு வருகிறார். அல்லேலூயா. எதுக்கு தெரியுமா? உங்க வாழ்க்கை ஒரு மறுரூபம் உண்டாக வேண்டும். நீங்க இப்படியே உங்க வாழ்க்கையில கண்ணீரோடு பாடுகளோடு பிரச்சனைகளோடே போயிட்டு இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம் இல்ல. எந்த தகப்பன் தன் பிள்ளை கஷ்டப்படுகிறத பாப்பா பாப்பாங்களா?
பார்க்க மாட்டாங்க.
அந்த அந்த மகன் அவன் பிரயோஜனம் உள்ள ஒரு மகனாக இருக்கட்டும், பிரயோஜனமற்ற ஒரு மகனா இருக்கட்டும், அவன் நல்லவனாக இருக்கட்டும் கெட்டவனாக இருக்கட்டும், அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்ல. அவர் தகப்பன், நம்ம பிள்ளை. அல்லேலூயா. அந்த உறவு தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சபையில மதத்தை போதிப்பது இல்லை. கிறிஸ்தவ மதத்தை என்ன பண்றது இல்லை, நானு போதிக்கிறதே இல்லை. அவர் தகப்பன், நீங்க அவர் பிள்ளை. நீங்க நல்லா இருக்கணும்னு அவர் இந்த பூமிக்கு வந்தாரு. இந்த பூமியில நீங்க நல்லா இருந்து காட்டணும் அவருக்காக. இதுதான் நம்ம சபையினுடைய மூல உபதேசமே, வேற ஒண்ணுமே இல்லை. ம்? நீங்க ஞானஸ்தானம் எடுங்க, எடுக்காம இருங்க, நீங்க இந்து கோயிலுக்கு போக போகாம இருங்க, இதை பத்தி நான் ஒரு நாள் யார்கிட்டயா பேசிருக்கிறேன்னா பேசுனதும் இல்ல, பேசவும் மாட்டேன். அல்லேலூயா.
அது அவங்கவுங்க விருப்பம்.
அவங்க உங்க விருப்பம். பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க பாருங்க காமாட்சி. ஆமா, எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணுங்கிறது என்னுடைய விருப்பம் சார். ஹோட்டல் நடத்துறது உங்க விருப்பம். ஆனா எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணுங்கிறது, எந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குதோ,
அவங்க விருப்பம். அங்கதான்
மெர்சி மெர்சியோடைய ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல ரெண்டு புது ஹோட்டல் ஓபன் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பழங்காலத்துல இருந்தே ஒரு ஹோட்டல் அங்க இருக்குது பக்கத்துல, வெங்கடேஸ்வரன் சொல்லி. சரி, புது ஹோட்டல் தானே, சாப்பாடு நல்லா இருக்குதான்னு சொல்லி ஒரு நாள் போய் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா நல்லாவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல முக்கியமான இடத்துலயே வச்சிருக்காங்க. ஆனா என்ன பண்ணல, சோறு. திருப்பி எங்கதான் போய் வாங்குறோம்? அதே வெங்கடேஸ்வரா தான். அதைத்தான் நான் சொல்றேன்.
காசுக்கு தான் போவோம்.
இங்க கொடுக்குற சாப்பாடு உங்களுக்கு நல்லா இருந்தா நீங்க திருப்பி இந்த ஹோட்டலுக்கு வருவீங்க. இந்த ஹோட்டல்ல சோறு நல்லா இல்லைன்னா தான் என்ன பண்ணுவீங்க?
வேற இடம் போவோம்.
ஆஹ், இந்த பாயிண்ட் நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். அதனால இங்க மதத்தை போதிப்பது இல்லை. கடவுளோடு கொண்டிருக்கிற அந்த உறவு, தகப்பன் மகன், தகப்பன் மகள் அப்படிங்கிற அந்த உறவை மாத்திரமே இங்க போதிக்கிறோம். வேற ஒண்ணுமே இங்க போதிக்கிறது இல்லை. நீங்க அந்த உறவுல கரெக்டா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்கள் மேன்மை அடைவதை ஒருவராலும் தடுக்க முடியாது. இந்த வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கன் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். அல்லேலூயா. இன்னைக்கு சொல்றேன், உங்களை யார் யாரெல்லாம் வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த மாதத்தில் அறுப்புண்டு போவதை உங்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. உங்களுக்கு நியாயமாய் கொடுக்க வேண்டிய நன்மைகள், ஆஸ்திகளை, ஐஸ்வர்யங்களை கொடுக்காம யார் யாரெல்லாம் தடுத்து வச்சிருக்கிறாங்களோ அவர்கள் அறுப்புண்டு போவதை உங்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. இதுக்கு மேலே டைம் ஆகாது. Your dry season is over.
உங்களுடைய வறட்சியான நாட்கள் இன்றோடு முடிகிறது.
Father, Amen.
இனி செழிப்பின் காலம் உங்கள் வாழ்க்கையில் தொடங்குகிறது.
Hallelujah. Amen. Hallelujah.
நான் பரிசுத்த ஆவியில் நிரம்பினவனாய் நான் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நீங்கள் சுகித்திருப்பீர்கள், நீங்கள் செழித்திருப்பீர்கள்.
Amen.
நீங்கள் முன்னேற்றம் அடைவதை ஒருவராலும் தடை செய்ய முடியாது. இதுவரைக்கும் தடை செஞ்சிருக்கலாம், இதுவரைக்கும் உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம், இதுவரைக்கும் உங்களை கைவிட்டு உங்களை நம்ப வச்சு ஏமாத்தி இருந்திருக்கலாம், இதுவரைக்கும் அந்த நன்மை நடக்காம தடையாயிட்டே இருந்திருக்கலாம். இன்னைக்கு அந்த தடைகள் உடைக்கப்படும். அல்லேலூயா. நீங்க மனசுல ஆழமா விசுவாசிச்சிருங்க. உங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
Thank you, Father.
அவர் இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அவர் இருக்கிறார், உங்க கூடவே அவர் இருக்கிறார்.
Hallelujah. Hallelujah.
சொல்லும் போது எனக்கு மனசு அவ்வளவுதான் இருக்கு. தாய் தகப்பன் இல்லாதவங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இல்லாதவங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இவங்க எல்லாம் இருந்தும் இல்லாம ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்கள கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Hallelujah. Amen. Hallelujah.
தாய் இருப்பாங்க, தகப்பன் இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க, தங்க இருப்பாங்க, எல்லா சொந்தங்களும் இருக்கும். ஒருத்தரும் நம்மளுக்கு உதவியா இருக்க மாட்டாங்க.
Amen. Hallelujah.
நம்ம எல்லாத்துக்கும் உதவியா இருப்போம், நமக்கு யாரும் என்ன பண்ண மாட்டாங்க சார்.
உதவியா இருக்க மாட்டாங்க.
உதவியா இல்லைனாலும் பரவாயில்ல சார், உபத்திரவமாவே நம்மளுக்கு என்ன பண்ணிடுவாங்க, மாறிடுவாங்க. என் ஆண்டவர் உங்கள் மீது இன்றைக்கு மனதுருகி சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எந்த மனிதர்கள் உன்னை கைவிட்டு போனாலும் சரி, யார் உன்னை ஏமாத்தினாலும் சரி, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ என் பிள்ளை, நீ என்னை நம்பி இருக்கிற, நீ வாழ்ந்திரு. அல்லேலூயா. நீங்கள் இந்த மாதத்தில் சுதந்திரித்துக் கொள்வீர்கள்.
Amen. Hallelujah.
இன்னைக்கு போய் ஒரு லிஸ்ட் எழுதுங்க, என்னென்ன தேவை ஆண்டவர்கிட்ட இருந்து. என் வீடு கட்டப்படணும், இத்தனை லட்சம் கடன் அடைக்கப்படணும், இந்த வேலை எனக்கு கிடைக்கணும், எழுதி வைங்க.
Amen.
கீழே அந்த வசனத்தை எழுதுங்க, இதை இந்த மாதத்தில் நான் சுதந்திரித்துக் கொள்வேன்.
Amen.
எழுதி வைங்க.
Hallelujah.
மனசுல சொல்றதெல்லாம் இல்ல, நீங்க எழுதி வச்சு அதை டெய்லி ஒரு காலையில சும்மா பாருங்க.
Amen. Amen.
அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில அப்படியே நிறைவேறுகிறது பாருங்க.
Amen. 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 Hallelujah.
என்ன வேணும் அப்படியே நடக்கும்.
Rabashakaraba.
இந்த வார்த்தையில இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உயிர் இருக்கிறது.
Orabashandari kalaragadaraba. Orivanara baudara shandari kalaragadaraba.
இந்த இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கு என்ன இருக்குது? உயிர் இருக்குது.
Orabashandarabaraba.
டெஸ்ட் பண்ணி பாருங்க, Open challenge.
Amen. Amen. Hallelujah.
என்ன பண்ணி பாருங்க, உங்களுக்கு தேவையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்பிக்கை, விசுவாசம்.
Hallelujah. Hallelujah. Thank you, Father. Thank you, Father.
என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்.
Thank you, Father. நம்பிக்கையாய் இருப்பேன்.
நீங்க நம்பிக்கையா இருங்க, அவருடைய வார்த்தையில நம்பிக்கையா இருங்க.
Hallelujah. Amen.
இந்த மாதத்தில் அனைத்து ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
கண்களை மூடி நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை நாங்கள் உயர்த்தி கனப்படுத்துகிறோம். நீ நல்லவர், நீ கிருபையுள்ளவர். இந்த நாளிலே உமது ஆவியினால் எங்களோடு பேசினீர். நீ சுதந்திரித்துக் கொள்வாய் என்று சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் இந்த மாதத்தில் எங்களை உயர்த்த போகிறீர். என்னென்ன காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில தடைகளா இருந்ததோ அந்த தடை கற்கள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான படிக்கற்களாக இந்த காலை வேளையில மாற்றப்படுகிறது. ரிகாபாபா சந்துரா அந்துரா கபடலதரியாந்தரலரபா.
Shagalaraga.
என் ஜனத்தை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் இந்த காலை வேளையில நான் அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். எல்லா கடன் பிரச்சனை என்கிற கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். நியாயமாய் நீதியாய் வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வராதபடிக்கு வைத்திருக்கிற கட்டுகள் அறுக்கப்படட்டும். வியாதியின் கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். பலவீனத்தின் கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். முன்னேற முடியாமல் ஒரு படி மேலே சென்றால் இரண்டு படி கீழே இறங்கி இறங்கி வருகிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இன்றோடு முடிவதாக. I put the full stop for it. Name of Jesus. I put the full stop. எல்லா நெருக்கங்களுக்கும், எல்லா பலவீனங்களுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், கண்ணீர்களுக்கும், கவலைகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப்பை நாங்கள் வைக்கிறோம். பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் எங்களை உயர்த்துகிறீர். இந்த மாதத்தில் நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம். அந்த ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தை தொடுவதாக, இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பதாக. உம்முடைய பிள்ளைகள் உமக்கென்று வாழ்ந்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக, செழித்திருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா.